இன்றைய உணவு. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே. எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 41 அருள்வாக்கு 13. அன்பிற்குரியவர்களே, ஏறும் கலப்பையுமாக காளை மாடுகளுடன் இணைந்து உழவன் சென்று கொண்டிருக்க அவற்றை இணைத்து பிடித்த கயிற்றில் உள்ள கையை தளர்த்தியவனாய் யாரோ தனது வலக்கையை பற்றி பிடித்தது போன்று தோன்றிட தன் கையை பற்றியது யார் என்று அறிந்து கொள்ள பின்னோக்கி திரும்பி ஒன்றிரண்டு எட்டுகள் நகர்ந்தான் அவன். அவ்வளவில் சற்றும் எதிர்பாராமல் தென்னை மரத்தில் இருந்து விழுந்த காய்ந்த ஓலையானது நேராக வந்து உழவனுக்கும் மாடுகளுக்கும் இடையே குத்திட்டு நின்று தரையில் சாய்ந்தது. ஆண்டவரை காப்பாற்றும் என தூரத்தில் மனைவியின் குரல் கேட்டிட அவளும் வேகமாக ஓடி வந்தாள். நல்ல வேளை இரண்டு எட்டுகள் பின்னோக்கி நகர்ந்திட வலக்கையை ஆண்டவர் பற்றி இழுத்திருப்பாரோ என்ற எண்ணம் மேலிட கலங்கிய கண்களுடன் மனைவியை பார்த்தான் அவன். அழுவாதிய, இன்னைக்கு உங்களை காப்பாற்றியவர் நம் ஆண்டவராகத்தான் இருக்கும் என்றாள் அவள். அதில் என்ன சந்தேகம் புள்ள, என் வலக்கையை பற்றி பிடித்து துணையாய் அவர் நின்றதாலேயே நான் உயிர் பிழைத்தேன் என்று அவன் கூறிட இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாய் மாடுகளை இணைத்து கட்டப்பட்ட கயிற்றை பிடித்திட இருவரும் தொடர்ந்து தங்கள் பணி செய்திட புறப்பட்டனர். ஆண்டவர் எத்துணை பெரியவர், அவர் தம் அடியாரின் நல்வாழ்வை காண விரும்புவார் என்று எப்பொழுதும் சொல்லட்டும். திருப்பாடல்கள் அதிகாரம் 35 அருள்வாக்கு 27. இறைவன் தம் அடியார்களின் நல்வாழ்வை காண விரும்புபவராய் இருப்பதால் நாம் தளரும் வேளை அஞ்சாமல் இருந்திட அவர் அருள்கரம் நம்மை பற்றி பிடித்து அருள்பாலிக்கும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.